அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. அதாவது இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விடயம் வந்து ஒரு சிலருக்கு மனவருத்தப்படலாம், அதை விட அந்த நடக்கும் என் சொந்தங்களுக்கும் மனவருத்தப்படலாம். ஆனால் ஒரு சிறு தெளிவுக்காகத்தான் இந்த வீடியோ. அந்த தெளிவை நீங்கள் எப்படி புரிஞ்சு கொள்றீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா உலகம் எங்கேயோ போயிட்டுது. ஆம் நண்பர்களே, இலங்கையில் 3 பேர் கால்நடை பயணம், அதாவது யூடியூப், டிக்டாக் அதற்கு ஃபேமஸ் ஆகிறதுக்காக நடக்கலாம், அப்படி இல்லாட்டி தங்கண்ட குறைகளை உலகத்துக்கு சொல்றதுக்காக நடக்கலாம், அப்படி இல்லாட்டி தங்களுக்கு வருமானம் தேவைன்றதுக்காக நடக்கலாம். அப்படி பல முயற்சிகளை எங்கள் இளைஞர்கள் செய்கிறார்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லொரு விடயம். நான் இதில் மாற்று கருத்து இல்லை. நான் நாட்டை பிரிக்க போறதுக்காக இந்த கருத்து சொல்லவில்லை. கொஞ்சம் நாம் தமிழர்கள் சிந்திக்கவும் வேணும். அதாவது 3 பேரும் தமிழர்கள். அதாவது இந்த 3 தமிழர்களும் ஒவ்வொரு திக்கு திசையாக நடந்து கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு பல பேர் பார்க்கின்றார்கள் வீடியோவை, அவர்களின் வீடியோவை பார்க்கின்றார்கள், அவர்களுக்கு லைக் போடுறார்கள், அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். அதாவது சாப்பாடு, தண்ணி, பணம் என்று வாங்கி எல்லாத்தையும் செய்கிறார்கள் எங்கள் தமிழ் சொந்தங்கள். அதாவது இதில் என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்றால், இப்போ இவர்கள் நடக்கிறத நான் குறை என்று சொல்ல இல்லை, இவர்கள் முயற்சி எடுக்கிறது குறை என்று சொல்லலை. நிச்சயமாக இவர்கள் நல்ல, அதாவது இவர்கள் இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கணும்னா அருமையான வீடியோக்கள், சூப்பராக செய்யக்கூடியவர்கள். ஆனால் இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு புலவர்றீங்கன்றதை தெளிவாக, அதாவது தெளிவாகவும் நேர்மையாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது முரட்டுத்தனமாக நீங்கள் புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் இருக்கப்படாது. என்னென்று பார்த்தோம்னா, இலங்கையில் நடந்த ஒரு யுத்தம், அந்த யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் தமிழர்கள் எல்லா இடத்தையும் நாங்கள் சுதந்திரமாக வாழ்கிறோம், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம்ன்றதை நீங்கள் இப்போ உலகுக்கு எடுத்துக்கொண்டு போறீர்கள். நல்ல விஷயம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கத்தான் வேணும். ஆனால் உங்களுக்கு தெரியாம ஸ்ரீலங்கா அரசு எங்களுக்கு இருட்டு குத்து குத்துறது. அதாவது அந்த இருட்டு குத்து எப்படி என்று பார்த்தோமே இருந்தார், இன்னும் அந்த இனப்படுகொலை அல்ல அங்கே நடந்த போர்க்குற்றம், அதை பற்றி எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட ஸ்ரீலங்கா அரசாங்கம் தரவில்லை. எங்களுக்கு இது நாடு பிரிக்க வேண்டாம், அதாவது நியாயம் தாங்க, நாடு பிரிக்க வேண்டாம், நியாயம் தாங்க. அந்த நியாயத்தில் ஒரு பங்கு கூட எங்களுக்கு என்ன ஸ்ரீலங்கா அரசாங்கம் தரவில்லை. ஆனால் நாங்கள் ஸ்ரீலங்கா கொடியை கொண்டு நாங்கள் தமிழர்கள் 3 பேரும் பல திக்கு திக்காக இலங்கை புறாக திரிந்து ஒற்றுமையை வளர்க்கின்றோம். நல்ல விஷயம். இது ஏன் ஒரு சிங்கள யூடியூபர் செய்யவில்லை? ஒரு சிங்கள யூடியூபர் அதை பெரிய அளவில் கொண்டு வரவில்லை ஏன்? அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையிருந்து அவர்கள் பயணம் செய்கின்றார்கள். இது தப்பான விடயம் என்று நான் சொல்ல வரையில.
அதாவது நீங்கள் ஒரு கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க. நீங்கள் இப்போ இந்த நடக்கிற இந்த மருத்துவ மாஃபியா, அதாவது மருத்துவ திருடர்களை அவர்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் ஒரு புது கொடியொன்றை உருவாக்கி மருத்துவத்துக்கு நியாயம் வேணும்னு சொல்லி நடந்தீங்களா இருந்தால் அது வரவேற்கத்தக்கதாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்களா இருந்தால் ஒரு 3 குழந்தை இங்கிலாந்தில் செத்ததுக்கு இந்த இங்கிலாந்து சனம் என்ன கூத்து போடுது? வெளிநாட்டுக்காரரை வெளியேற்றுது, வெளிநாட்டுக்காரரை வெளியேறுன்னு கத்துது, கடையை உடைக்குது, ஆக்களை கருப்பினத்தை அல்லது முஸ்லீம்களை கண்ட அடிக்குது. ஸோ ஒரு 3 குழந்தை, நாங்கள் 3 இல்லை, நாங்கள் 1.5 லட்சத்துக்கு மேலே கொடுத்த நாங்கள். இதைத்தான் முஸ்லீம்களும் கேட்கிறார்கள். அதாவது இந்த முஸ்லீம் நடக்கிற நண்பருக்கும் தெரிய வேண்டும். அதாவது முஸ்லீம்களும் கேட்கிறார்கள் என்னென்று, காசாவில் செத்தது எவ்வளவோ குழந்தைகள், அந்த குழந்தைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் அதையே நீங்கள் தடுக்கிறீங்க. இப்போ உங்கள்கிட்ட 3 குழந்தை செத்த உடனே உங்களுக்கு எங்கே நோகுதுன்னு நியாயமான கேள்விதான், இல்லைன்னு இல்லை. அதை ஏன் புரிந்து கொள்கிறார்கள் இல்லை இந்த இவர்கள்? அப்போ அதே மாதிரி தான் இந்த அதாவது போத்து மூடிக்கொண்டிருக்கும் இந்த நரி ஸ்ரீலங்கா அரசு புரிந்து கொள்ள போகிறது இல்லை. ஆனால் அதற்கு மேலே நாங்களும் இதற்கு விசாரணையே வேண்டாம் என்று சொல்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு 3 தமிழர்கள் இப்படி சுற்றி நடந்தால் இதை பார்த்துட்டு விசாரணை செய்ய வேண்டிய ஐநாவோ இல்லை ஏதோ ஒன்று என்ன சொல்லும்? அவர்கள் தானே எல்லாம் சுதந்திரமாக எங்கேயும் திரிகிறார்கள், அவர்கள் தானே எல்லாம் செய்கிறார்கள், எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லையே, இனி என்னத்துக்கு விசாரணை என்ற மாதிரி அவர்களும் கூறக்கூடும். ஸோ எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அதாவது ஒன்றில் நாட்டுக்காக நீங்கள் நடங்க, அப்படி இல்லாட்டி மருத்துவ மஃபியாக்களை எதிர்த்து நடங்க, அப்படி இல்லாட்டி அங்கே உள்ள ஏதோ ஒரு ஏழப்பட்ட மன சனத்துக்கு நீங்கள் ஒரு தனி ஒரு மனிதனாக கிணறு வெட்டி காட்டுங்க. அதுவும் ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கு நிச்சயமே. மற்றும்படி திடீரென திடீரென எல்லாரும் நடக்க துவங்கினீங்களாக இருந்தால் இதற்கு என்ன பிரச்சனை கடைசியில் வரும் என்றால், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொல்லி எங்கள்ட பழைய கதை எல்லாத்தையும் இனி தூக்கி மூடி விடுவார்கள். அதாவது நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், அதாவது நிம்மதியாக இருக்கிறோம், இல்லை என்று இல்லை, நீங்கள் உங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களோட கஷ்டங்கள் எங்களுக்கு புரியும். ஆனால் நிம்மதியான ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய பாருங்க. நாங்கள் ஒரு விடயத்தில் இறங்கல என்னென்ன பாதிக்கும் என்றதை யோசிச்சு செய்ய பாருங்க. மற்றபடி உங்களுக்கு நான் ஒரு நாளும் குறை சொல்லல, உங்களை 3 பேருக்கு நான் சப்போர்ட் நிச்சயமாக. ஆனால் எங்கண்ட குறைகளை கொஞ்சம் எடுத்து வெளியில் கொண்டு வாங்க, அதை கொண்டு வந்து செயலை செய்யுங்க. ஏன்னா எங்கண்ட குறையை நாங்கள், அதாவது எங்களுக்கு உள்ள பிரச்சனையை நாங்கள்லாம் வெளியில் கொண்டு வரணும் வழியே ஒரு நாளும் சிங்கள அரசாங்கமோ சிங்கள ஊடகமோ சிங்கள மக்களோ எங்களுக்காக போராட போகிறதும் இல்லை, பாடுபட போகிறதும் இல்லை. அதாவது நாளடைவு நாளடைய இன்னும் அங்கே உள்ள இனம் தமிழ் இனம் குறைந்து கொண்டே வருகின்றது. அதற்கு பிறகு அது முழு சிங்கள தேசமாக ஆகிடும். அதாவது என்ன தேசமானாலும் அந்த நாட்டில் எல்லாரும் வாழ வேணும். ஆனால் மொத்தத்தில் எங்கண்ட பிரச்சனையை நாங்கள் தீர்வு காணணும். லண்டன்காரரை பாருங்க, 3 பிள்ளைக்கே இவ்வளவு அடியண்டா, அதாவது நாங்கள் செத்தது 1.5 லட்சம். புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, புரிந்து கொள்ளுங்க. நன்றி.